வணக்கம் நண்பர்களே, தெருக்கூத்து வீடியோக்களை தொடர்ந்து காணவும் உங்களை வந்தடையவும் Tamilan Therukoothu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.
ஐயோ ஐயோ என்ன செய்வேன்? ஐயோ தெய்வமே, கரும்பாவி ஆடனையோ இந்த உலகிலே பார்த்த உடனே யாருடைய வார்த்தையை கேட்க கூடாது என்று சொல்வார்கள் தெரியுமா?
ஆமா
பெண்கள் புத்தியோ பெண் புத்தி என்று சொல்வார்கள்.
சொல்வார்கள்.
தங்கை என்று சொல்லி தங்கையுடைய வார்த்தையை கேட்டு அவ கேட்கக்கூடிய கனியை பார்த்து நான் பறித்து கொடுத்த உடனே இந்நாளில் எனக்கு சாபம் வந்து விட்டது தெய்வமே.
ஆமா கேட்டு பார்த்து ஆமா
நான் இப்படி அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறேனே,
என்ன
மறுநாள் மறுநாள்
முன்ன போல முன்ன போல நீ யாரா இருப்பார்களா? என்னுடைய தங்கை பார்த்து நான் எப்படி சொல்றேனோ அதை போலதான் சொன்னேன்.
ஆமாண்ணா நான் வார் பண்ணிக்கிறேன்னா
கேட்டுட்டா இல்லையா? ஓரமன்றா.
அண்ணா என்ன
இது நான் வருடிய நான் எப்படி உன்னை வளர்த்து வந்திருப்பேன்?
அண்ணா
சொல்லாதவன் சொன்னவனே சொல்லலாமா? நீ சொல்லலாமா?
என்ன என்ன
எவ்வளவு திமிரு இருந்தா, எவ்வளவு திமிரு சொல்லுங்க சொல்லுங்க எப்படியா?
அண்ணா அண்ணா அண்ணா
ஏய்
அடிக்க வேண்டாம், அடிக்க வேண்டாம்,
ஏய்
அடிப்பாட்டே பாவி என்ன
ஏய்,
என்னை அடிக்க வேண்டாம் அண்ணா.
எவ்வளவு கேள்வி வேண்டாம்.
இந்த நாள் வரை நீ என்னை அடித்து வளர்த்தது கிடையாது அண்ணா. அண்ணா அடிப்பட்ட பாவி கிடையாது அண்ணா.
ஏய், அடிக்க வேண்டாம், அடிக்க வேண்டாம். நான் அடிபட்ட பாவி என்ன சொல்லியிருக்கிறாயே, அண்ணா சொல்லக்கூடிய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு இருந்திருக்கிறாய் இல்லையா?
அண்ணா
போயும் போயும் அந்த சாமியார் பையனுக்கு சாதகமாக போனாயே நீ.
அண்ணா, நீ
காட்டி கொடுறவங்கள ஒரு ஒருத்தலாம்.
கலிக்க அண்ணா நீங்களா அண்ணா போட விளக்கோல் அண்ணா.
இதனால் வரை என்னை அடித்து வளர்த்தது கிடையாது அண்ணா.
அடுத்து வழக்கல
நீ அடிக்க கடைகளாகப்பட்டது அண்ணா.
சொல்லலாமா?
எனக்கு விதி இடியாகப்பட்டது. தலைமேல் விழுந்தால் எவ்வளவு வலிக்கும், அது போல் வலிக்கிறது அண்ணா.
அடிக்க அடியில இடிப்ப விழுகுதுன்னு சொல். ஏய், வலிக்குதா? ஏண்டி வலிக்குதுன்னு சொல்றவன் என்ன சொல்லிருக்கணும்?
அண்ணா,
கண்ணியை பறித்து கொடுக்க சொல்லிருந்தீ, பறித்து கொடுத்தனையா? அதனால நீ என்ன சொல்லிருக்கணும்? தெரியாதுன்னு சொல்லியிருக்கணும்.
பிறந்த நாளில் இருந்து அண்ணா ஒருவரிடம் பொய்யை பேசக்கூடாது என்று சொல்லி சொல்லி வளர்த்து விட்ட அண்ணா.
நானா
என் நாளில் பொய் பேச வேண்டும் என்று சொன்னால் பொய் பேசுவதற்கு வரும் அண்ணா.
நான் ஏய் தேவடியா, எவ்வளவு கேள்வி இல்லாத தேவடியா
ஒரே வெட்ட வெட்டி
வெட்டினோட ஒப்பனம் ஓடியா ஆ ஓங்க வாழ மன்னன் ஓங்க வாழ சாமியா வெட்டுறேன். ஏய்
என்ன காரியம் செய்கிறார்
ஏய் ஏய் குரு, உங்க வீட்டுக்காரி காட்டி கொடுத்தா நீ கூட்டி கூட கொடுத்துருவேன்.
கம்சமன்னனே? கம்சமன்னனே, எதற்காக வெட்டுகிறாய்?
ஏய், எதுக்காக வெட்டுறியா?
எதற்காக வெட்டுகிறாய்?
உங்க வீட்டுக்காரி வந்து கனியா இருக்கு சொன்னா கனியா எடுத்து கொடுத்தானே. திருப்படி சூத்த மூணு சுப்பிரமணிய வாசம் போட்டு பின்னால வந்திருந்தான்.
ஓஹோ,
ஒவ்வொரு பிடிக்கிற விநாயகராட்ட எதுக்கு அவங்க வீட்டுக்காரி முன்ன முன்ன முந்துனா? எதுக்கு முந்தனா?
இந்த கனியை அர்த்ததே உண்டானால் உனக்கு ஆபத்து நேர்ந்து விடும் என்று நான் முன்னையே கூறினேன்.
யோ, நீ வாயில் எப்படி சொல்றியோ அது மாதிரி தான் நடக்குது.
கனியை அறுக்க வேண்டாம்.
உன் வாயை முன்ன அறுத்துருவோம்.
இல்ல பெண் என் வாயால் இருக்கட்டும், அந்த கனியை அறுத்ததுனால காட்டி கொடுத்துட்டா.
ஓ, அந்த கனியை சாப்பிட்டா இல்லையா அவன் ஒவ்வொருத்தர் பறக்குது பாரு. அந்த எட்டாவது கொழிந்தாலும் எனக்கு கட்டாயம் மரணமா. அதனால இந்த ஒப்பனை இருந்தா தானே அவன் குழந்தை பிறக்கும்.
கம்சமன்னனே,
போட்டிருந்தான்.
அது மாதிரி சொல்லாது.
கம்சமன்னனே, எட்டாவது குழந்தை பிறந்ததானே உனக்கு மரணம்.
இப்ப என்னடா அப்படி எனக்கு சாவம்
இல்ல, ஒவ்வொரு குழந்தையும் உன் கையிலே குழந்தை நான் ஒப்படைக்கின்றேன்.
நல்லா இருக்குதியா இது? உங்க வீட்டுக்காரி உங்க வீட்டுக்காரி காட்டி கொடுத்துட்டா நீ என்ன பண்ற? குழந்தைய கூட பொறக்கா பொறக்கா யாருன்னா கொடுக்குவாங்களாயா?
கண்டிப்பா நான் கொடுக்கிறேன்.
ஏய் ஏய் யாரையா கொடுக்குவாங்களா? குழந்தை பிறந்துச்சுன்னா எவ்வளவு கொடுக்குவாங்களா? இந்த கிழவன் சொல்றான் கொண்டு கொண்டு கொடுக்குற கொடுக்குறீங்க
இல்ல குருநாதர் சொன்னா கரெக்டா இருக்கும்.
கம்சமன்னனே,
கொடுக்குறேன்னு சொல்லி போட்டு கொண்டு வந்து விட்டான்னு வச்சுக்க, நம்ம தலைகாய் பருப்புன்னு எடுத்துக்குவாங்க.
கம்சமன்னனே, நான் உனக்கு குரு, எனக்கு நீ சிஷியன்.
ஆ ஆ ஆமா.
இருந்தால் கொடுங்கோல் செய்ய கொடுங்கோல் ஆட்சி செய்யக்கூடியவன்.
ஆ
நான் கண்டிப்பாக சொல்றதை செய்வேன்.
ஆ
எட்டாவது குழந்தையை கட்டாயமா உன்னிடத்தில் கொடுக்கின்றேன்.
ஆ ஓ இவங்களை வந்து இந்த மாதிரி விட்டானா இவங்க என்ன பண்ணுவாங்க?
அவளை விட்டு விடு.
நாம பண்ற வேலையை பண்ணி கொடுத்தா விடணும்.
பண்ணிட்டு தான் விடணும். ஏய் யாரோ வராங்க. போடுறா போடுறா இவனுக்கு முன்ன முன்ன வந்து கிழவன் போடுறான் கை வழங்க போட்டியா?
போட்டு விட்டுங்க. ஆ
போடுறா அவளுக்கு அவளுக்கு முன்ன போடுறா. ஏய் போடுறா அவனுக்கு கை எனக்கு போட்டியா?
போட்டோம்.
மகாராஜா.
சுபேஜயம். பாரத பிறந்த பொன்னாடாக சேர்ந்த தர்மபிரிய சேர்ந்த ஐயா
ஆ ஆமா. ஏய்
இந்த பாரதம் முடிச்சுட்டு எங்கப்பா போறோம்?
பலதர்மரி இல்லையா?
ஆ ஆமா.
அதுதான் பாரத பிரத பொன்னாடு இல்லையா?
பொன்னாடி. ஏய் ஆமா.
பாரத பிரத பொன்னாடாக விளங்கும் தர்மபிரிய சேர்ந்த ஐயா கட்டு பில் வியாபாரம் செய்யக்கூடிய ஐயா பேர் என்ன?
ஏய் ஆ செய்யக்கூடிய
வேற்றாய் ஐயா கட்டு வியாபாரம் செய்யக்கூடிய வேற்றாய் ஐயா கொடுக்கக்கூடிய பணமாகப்பட்டது.
ஆமா. ஏய்
இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய யாரு?
பலமானது. ஏய்
tamil கடவுளாக விளங்கும் முருகப்பெருமான் மேலே கொடுத்திருக்கிறாரு.
ஆமா.
எப்படி தெரியுமா?
கொடுத்துனுக்கிறாரு. ஏய் ஆமா.
திருப்பதி மிதியாபாதம் சிவனடி வணங்காசன்யம் இருப்போர் ஐயா கை இனிய சொல் கேளாகாது.
செல்லி. ஏய் ஆறு.
இந்த தத்துவத்துக்கு ஒப்பாக்கிய ஐயா வேற்றாய் ஐயா பணத்தை கொடுத்திருக்கிறாரு.
ஆமா. ஆ
யார் மேல? tamil கடவுளாக விளங்கும் முருகப்பெருமான் மேல கொடுத்திருக்கிறாரு.
ஆமா. கொடுத்துனுக்கிறாரு.
முருகப்பெருமானும் வேற்றாய் ஐயாவோட உள்ளத்துல இருந்து நல்லா சொல்லணும்னு சொல்லி ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஓய் ஆமா. ஏய் சுபேஜியம். மகாராஜா, ரெண்டு பேரை ரெண்டா பக்கம் சிறையில போட்டேன்.
ஏண்டா போட்டிய இவங்களை இவங்களை சரியல் போட்டு விட்டா இல்லையா?
ஓ ஆமா. ஆ என்ன பண்ணும்?
இருந்தாலும் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? ஏய், எனக்கு தங்கச்சி பாசமா என்னுடைய வார்த்தை கேட்டாரு.
ஆ ஆமா. ஆ
ஏய்
அண்ணா அண்ணா தருத்தி விடுகள் அண்ணாவே.
அண்ணா
அண்ணா மாமாவே தருத்தி விடுகள் அண்ணாவே. அண்ணா தருத்தி விடுகள் ஆனால் தப்பி அண்ணா தருத்தி விடுகள் ஆனால்
தப்பி பிழைத்துக் கொள்வோம். அயல்நாடு சென்று அன்பி கொண்டிடுவோம்.
கேளுங்கண்ணா, அப்படி இருந்தாலும் ஆசத்துக்கும் பாசத்துக்குரிய அக்கா,
இந்த மதால சவுண்ட் தாள சவுண்ட் பொட்டி வந்து எனக்கு காது கேட்கல. நான் சொல்லு சொல்லுமா
ஆசத்துக்கும் பாசத்துக்குரிய அக்கா ஆயிரம் தவறுகள் செய்தாலும் மன்னிக்கிறதா பெருந்தன்மை மனசு.
நல்லா செஞ்சாலும் அதனால
அப்படி இருந்தாலும் அக்கா கையில இருக்கக்கூடிய விலங்கும் மாமா கையில இருக்கக்கூடிய விலங்கும் தரித்து விட்டதானா நாங்க தப்பி பிழைத்துக் கொள்வோம்.
ஆ விட்டா
அயல்நாடு சென்றுனாலும் நாங்க அன்பி பொழைச்சிடணும். அண்ணா, அண்ணா தரித்து விட்டுங்கண்ணா.
அண்ணா அண்ணா நான் அயல்நாடு போறேன்றா.
அண்ணா
அந்த வப்பனும் ஓடி கூட்டி கொடுத்தான்.
அண்ணா ஐயோ ஐயோ என்ன
அந்த மன்னனை ஓடிய என்னைய பார்த்து எனக்கு ஒப்பனா ஓடிய எனக்கு ஒன்னே ஓடிய எவ்வளவு திமிர இருந்தா
ஐயோ என்ன ஐயோ என்ன உண்மை என்னது?
அவன் காட்டி கொடுத்தான்.
வேணா.
ஏய் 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 புரி வை
மந்திரி கூப்பிடு, மந்திரி கூப்பிடு.
ஏய் உட்காருங்க.
எல்லாரும் போலாரு பாக்க, எல்லாரும் போலாரு பாக்க, எல்லாரும் போலாரு பாக்க.
போடா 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 போடு.
அக்கா மாமா பாவனா, அக்கா மாமா பாவனா,
ஏய் ஏய் அடிங்கோமா ஏய்
அப்படி ஒரே ஒண்ணு
ஆ வேண்டா
அவங்க மாமா போய்
கொச்சி பிச்சுக்குவாங்க தெரியுமா? கொச்சி அப்படி ஒரே பிச்சு பிச்சு போடுவாங்க.
ஏய் இழுத்து உம்மாடா ஏய்
அடி போனது ஓடி.
யாரு யாரு அப்படி கேக்குறா? இவளா தானே சொல்றா பின்னாடா உங்க ஏய் முறிவாய் முறிவாய் முறிவாய வாயில வச்சு மீட்டிடுங்க.
அக்கா மாமா பாவனா. பா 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 பாவனா.
நாங்க என்ன பண்ண
ஆ, நாங்களாம் மோசமான ஆளுங்க பாப்பா.
என்ன பண்ணுங்க?
வாயில் வச்சிருக்கோம் நாங்களாம். வாயில் வைக்க
கோல கோல எடுத்து வாயில சொல்லிவிடுங்களா?
நான் காட்சி துப்பிடுவேன்.
ஏய் முறிவாய் ஏய் அவங்க வளம் போட்ட மாதிரியே போடுறா.
கடிச்சு போடுங்க. ஆ, சொல்றி மேல சொல்றி மேல சொல்றியா
எவ்வளவு போடு.
இறங்க முடியும் நீ
சொல்றி காய் அடி சொல்றியா?
ஏய் ஏய் போடுறா கை விலங்கு போடுறா பண்ண.
போ போடியா. நான் சரியான ஆட்டம் ஆடுறாளா?
போட்டேன்னு.
ஓடி வாரமா.
ஏய் கை விலங்கு போட்டு பாட விலங்கு போட்டு இவங்களை எப்பவுமே ஆளுக்கு ஒரு சில செல்ல போடணும்.
ஆ, ஆமாங்க.
அப்படி இருந்தாலும் இவளுக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த கோவர காலத்துல அங்க நிக்கணும்.
ஓ, ஆ, ஆமாங்க.
ஏன்னா இவன் இடுப்பு கிடுப்பு இப்படி ஆட்டினான்னு வச்சுக்க, அங்க ஆராசு மணி அடிக்கணும்.
ஆ, ஆமா.
அந்த ஆராசு மணி அடிச்ச உடனே கோவர காலத்தை கத்தணும்.
ஆ, கத்தணும்.
அந்த கோவர காலத்தை அங்க கத்துனா.
இந்த குழந்தை போய்.